வணக்கம் அன்பு நண்பர்களே. இந்தியா கூட்டணிக்கு உச்சநீதிமன்றம் ஒரு ஷாக்கான ஒரு விஷயத்த கொடுத்திருக்காங்க. இந்தியா கூட்டணி கட்சியினர் இதனால ரொம்பவே மனக்கசப்புல இருக்காங்க, சஞ்சலத்துல இருக்காங்க, மனக்கவலையில இருக்காங்க. அப்படி உச்சநீதிமன்றம் இன்னைக்கு கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு என்ன, அந்த தீர்ப்புக்கும் இந்தியா கூட்டணி கதிகலங்கருக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, வாங்க நம்ம இந்த வீடியோல முழுசாவே பேசி தெரிஞ்சுக்கலாம். பொதுவா எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து பாஜக மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசினுடைய கைப்பாவையா தான் அனைத்து அதிகார அமைப்புகளையும் மாத்திருக்காங்க. தேர்தல் ஆணையத்துல தேர்தல் ஆணையர்களா நியமிக்கப்பட்ட 3 பேருமே பாஜகவுக்கு சாதகமானவர்களாக இருந்தாங்க அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டு தொடங்கி மத்திய அரசுக்கு சாதகமாக தான் அமலாக்கத்துறையில இருந்து வருமான வரித்துறை வரைக்கும் இயங்குறதா தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை எழுப்பிட்டு இருந்தாங்க. அதுல ரொம்ப முக்கியமான குற்றச்சாட்டு எதிர்க்கட்சிகள் எழுப்பினது என்னன்னா, தேர்தல் ஆணையத்தினுடைய செயல்பாடுகளிலே நம்பகத்தன்மை இல்லாத மாதிரியான ஒரு தோற்றத்தையும் தந்துச்சு. இருந்தாலும் அவர்கள் வைத்த குற்றச்சாட்டு என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவிஎம் முறையிலான அந்த வாக்குப்பதிவுல எங்களுக்கு நம்பிக்கை இல்ல, விவிபேட் அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அந்த விவிபேட்னா என்ன, நீங்க வழக்கமா நீங்க இப்ப ஓட்டு போடும்போது பாத்துக்கலாம், இவிஎம் எந்திரத்தின் மூலமா நீங்க ஒரு பட்டன் அழுத்துவீங்க, பக்கத்துல அந்த விவிபேட் அப்படிங்கிறது ஒரு ஒப்புகை சீட்டு, அதனுடைய வழியா நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்க அப்படிங்கக்கூடியதை காட்டும். உங்க வேட்பாளருடைய பெயரும் வரும், அவருடைய கட்சியினுடைய சின்னமும் வரும். அது 7 நொடிகளுக்கு நிற்கும். அந்த 7 நொடிகளுக்கு பின்பு அந்த ஒப்புகை சீட்டு அப்படியே அந்த பாக்ஸுக்குள்ள போய் விழுந்துரும். இதுக்கு பேர் விவிபேட் அப்படின்னு சொல்லக்கூடிய கருவி. கடந்த 2015 ஆண்டுல இருந்து இந்தியா முழுவதும் நடக்கக்கூடிய எல்லா தேர்தல்களையும் விவிபேட் வசதி பயன்படுத்தப்பட்டு வருது. முன்னதா 2014 பரிசோதனை முயற்சியா வெகு சில தொகுதிகளுக்கு இதை பண்ணியிருந்தாங்க. ஆனா விவிபேட் வசதியை எல்லா வாக்குச்சாவடி மையங்களையும் வைக்கணும், எல்லா தேர்தலையும் வைக்கணும்னு எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து சொன்ன அந்த கோரிக்கைக்கு ஏற்பதா 2015ல இருந்து விவிபேட் கருவி எல்லா இதுலையும் வைக்கப்பட்டுச்சு. எல்லா இதுலயும் விவிபேட் வைக்கப்பட்டாலும் நீங்க உங்க வாக்குச்சாவடி மையத்துல போய் நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க விரலால பட்டன் அழுத்துறப்ப பக்கத்துல அந்த ஓட்டு யாருக்கு போட்டீங்க அப்படிங்கக்கூடியதை ஒரு 7 நொடிகள் நீங்க பார்க்க முடியுமே ஒழிய அந்த ஒப்புகை சீட்டை சரிபார்க்கிறதுங்கிறது எல்லா மையத்திலையும் நடத்த மாட்டாங்க. அது என்ன செஞ்சுட்டு இருந்தாங்கன்னா, இது நாள் வர ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு 5 வாக்குச்சாவடி மையங்கள், ரொம்ப குறிப்பிட்டு சொல்ல போனா ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு ஒரு எம்எல்ஏ தொகுதிக்கு சற்றேறக்குறைய ஒரு 300 முதல் 450 வரையும் வாக்குச்சாவடி மையங்கள் இருக்கலாம். அப்படி இருக்கக்கூடிய குலுக்கல் முறையில 5 தொகுதிகளை மட்டும் தேர்ந்தெடுத்து அந்த ஒப்புகை சீட்டு சரிபார்க்கப்படும். அது என்ன ஒப்புகை சீட்டு சரிபார்க்கிறதுனா, நீங்க யாருக்கு ஓட்டு போட்டீங்களோ அந்த எண்ணிக்கை, அதாவது இவிஎம் மிஷின்ல காட்டக்கூடிய ஒரு பிகர், ஒரு நம்பர், அந்த எண்ணிக்கை, அந்த எண்ணிக்கையும் ஒப்புகை சீட்டு விழுந்திருக்கக்கூடிய அந்த சரிபார்ப்பு சீட்டையும் எண்ணி பார்த்து ஒரு 5 வாக்குச்சாவடி மையங்களுக்கு மட்டும் பண்ணலாம் அப்படிங்கிறதா இது வரைக்கும் இருக்கக்கூடிய நடைமுறை. ஆனா இந்தியால விவிபேட்டுக்காக பல லட்சங்கள் செலவு பண்ணிருக்காங்க, பல கோடிகள் செலவு பண்ணிருக்காங்க. அப்படிதான் அந்த சீட்டு வாங்கப்பட்டிருக்கு, அந்த எந்திரங்கள் வாங்கப்பட்டிருக்கு. ஆனா அந்த ஒப்புகை சீட்டை எண்ணுறது அப்படிங்கிறது வந்து சற்றேறக்குறைய ஒரு வாக்குச்சாவடி மையத்திற்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினருக்கு 5 தான் அப்படிங்கறதா இப்ப எண்ணிக்கையா இருக்கு. இதெல்லாம் மையப்படுத்தி பல்வேறு நபர்களும் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. அனைத்து விவிபேட் கருவிகளையும் சரிபார்க்கணும், எல்லா ஒப்புகை சீட்டுகளையும் எண்ணணும் அப்படிங்கிறது ஒன்று. ரெண்டாவது கோரிக்கை, பழைய வாக்குச்சாவடி முறைக்கு போனோம், சரியா சொல்ல போனா காகித முறையில ஓட்டு போடக்கூடிய மெத்தடை திரும்பியும் கொண்டு வரணும். இதன் மூலமா இப்ப நடக்கக்கூடிய இந்த தேர்தல் ஜனநாயக முறையில இவிஎம் மிஷின்ல எங்களுக்கு சந்தேகங்கள் வருது அப்படிங்கக்கூடிய குற்றச்சாட்டை இரண்டாவது. இப்படி தொடர்ந்து குற்றச்சாட்டுகளை முன்வைத்துதான் உச்சநீதிமன்றத்துல ஒரு வழக்கு போயிட்டு இருந்துச்சு. இந்த வழக்கை இன்றைக்கு உச்சநீதிமன்றம் தள்ளுபடி செய்திருக்கிறது. இன்னும் சரியா சொல்ல போனா தேர்தல் ஆணையத்தை தாங்கள் முழுசா நம்புறதாவும் இந்த இவிஎம் கருவிகளை தாங்கள் சோதனை செய்ததாகவும் அதுல எந்த மிஸ்டேக்கும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல ஒப்புகை சீட்டை எல்லா ஒப்புகை சீட்டுகளையும் என்னங்கிற அவசியம் இல்ல, இப்ப இருக்கிற நடைமுறையே போதும். ஒரு சட்டமன்ற தொகுதிக்கு 5 வாக்குச்சாவடி மையங்களை குலுக்கல் முறையில தான் தேர்ந்தெடுக்கிறாங்க. சோ அப்படி எண்ணி ஒரு 5 வாக்குச்சாவடி மையங்களுக்கு மட்டும் அவர்கள் வந்து ஒரு ஒப்புகை சீட்டை சரிபார்த்தாலே போதும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே நேரத்துல இந்த ஒப்புகை சீட்டுகளை எல்லாம் சரி பார்க்கறதுக்கு கூடுதலா 2 மணி நேரங்கள் தான் ஆகும். ஆனா அதை கூட ஏன் வந்து உச்சநீதிமன்றம் செய்யல அப்படிங்கக்கூடிய கேள்வியை எதிர்கட்சிகள் தொடர்ந்து எழுப்பிக்கிட்டே இருக்காங்க. இந்தியாங்கிறது ஒரு மிகப்பெரிய ஜனநாயக நாடு. சற்றேறக்குறைய ஒரு 92 முதல் 98 கோடி மக்கள் இந்த தேர்தலில் ஓட்டு போட்டிருக்காங்க. அதுல 95 லட்சம் பேர் மாற்றுத்திறனாளிகளே ஓட்டு போடுறாங்க. இவ்வளவு பெரிய ஒரு ஜனநாயக நாட்டுல 7 கட்டங்களாக தேர்தல் நடந்துட்டு இருக்கு. இவ்வளவு பெரிய ஜனநாயக நாட்டுல காகித முறையில மறுபடியும் நம்ம ஓட்டு போட சொல்றதுங்கிறது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை அப்படிங்கக்கூடிய விஷயத்த உச்சநீதிமன்றம் பதிவு செஞ்சிருக்காங்க. அதே மாதிரி ஒரு வேட்பாளர் அவருக்கு வந்து அவருடைய ஓட்டுல சந்தேகம் இருக்கு அப்படின்னா மைக்ரோ கண்ட்ரோலர் அப்படின்னு சொல்லக்கூடிய பதிவுல அவருடைய வாக்குகள் பதிவாயிருக்கும். அப்படி பதிவாயிருக்கக்கூடிய இடத்துல இருந்து ஒரு வேட்பாளர் தனக்கு சந்தேகம் இருக்குன்னா அவர் பணம் கட்டணும், அதாவது தேர்தல் ஆணையத்துக்கு பணம் கட்டணும். அப்படி பணம் கட்டுறதனுடைய மூலமா அவருக்கு வந்து என்ன ஆகும்னா அந்த முடிவுகளை எல்லாம் சரி பார்ப்பாங்க. முடிவுகளை சரி பார்க்கிற ஒப்புகை சீட்டு முறையை அதுக்கப்புறம் தான் சரி பார்ப்பாங்க. அப்படி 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 அவர் விண்ணப்பிக்கிறதுக்கும் 7 நாட்களுக்குள்ள விண்ணப்பிக்கணும். அதுல ஒருவேளை முரண்பாடுகள் இருக்குதா அவர் கட்டண தொகையை திருப்பி தந்துருவாங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஏற்கனவே இந்தியா கூட்டணியில தொடர்ந்து ஒரு விஷயத்தை பேசிட்டே இருந்தாங்க. இவிஎம் எந்திரத்தை துணையாக கொண்டுதான் பாஜக தொடர்ந்து ஆட்சி கட்டில வந்துட்டு இருக்காங்க. சோ இவிஎம் எந்திர வாக்குச்சீட்டு முறையில எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ரொம்ப குறிப்பா காங்கிரஸ் இதை சொல்லியிருக்காங்க, திரிணாமுல் காங்கிரஸ் சொல்லியிருக்காங்க, எல்லா எதிர்கட்சிகளும் இதைத்தான் தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. இவிஎம் மிஷின்ல எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, பழைய ஓட்டு முறை வரணும் அப்படிங்கக்கூடிய விவாதமா இருக்கலாம். அதே மாதிரி வந்து ஒப்புகை சீட்டை எல்லா ஒப்புகை சீட்டையும் சரிபார்க்கணுங்கிற கோரிக்கையா இருக்கலாம். ஆனா இது எல்லாத்தையும் முற்றாக நிராகரிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். அதே நேரத்துல தேர்தல் ஆணையத்தின் மீது தங்களுக்கு நம்பகத்தன்மை இருக்கிறதா உச்சநீதிமன்றம் ஒரு தெளிவை கொடுத்திருக்காங்க. இதையெல்லாம் பார்த்துட்டு பழைய வாக்குச்சீட்டு முறை இனிமேல் திரும்பாது, இவிஎம் தொடர்பான சந்தேகங்களுக்கெல்லாம் உச்சநீதிமன்றம் முற்றுப்புள்ளி வச்சிருக்கு அப்படின்னு தன்னோட எக்ஸ் தளத்துல பதிவு செஞ்சிருக்காரு பிரதமர் மோடி அவர்கள். அதே நேரத்துல விவிபேட்டினுடைய இந்த இதனால மிகப்பெரிய சிக்கல்களை சந்திக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நாங்க தொடர்ந்து இதை மக்கள் மன்றத்துல கொண்டு போயிட்டே இருப்போம், இதை பிரச்சாரமா முன்னெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. இவிஎம் எந்திரத்தால எந்த விதமான முரண்பாடுகளும் இல்ல, தேர்தல் ஜனநாயகத்துல அது ஒரு வழிமுறை தான், அது சரியான முறையில தான் பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படிங்கறத உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்தி இருக்கக்கூடிய நிலையில எதிர்கட்சிகள் அதை வந்து ஒரு பெரிய பேரிடியாக பாக்குறாங்க. ஏன்னா இவிஎம் எந்திரத்தின் மூலமா தான் மோசடி நடக்கிறதா எதிர்கட்சிகள் தொடர்ந்து பேசிட்டு இருந்தாங்க. அப்படி மோசடி நடக்கல அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெளிவுபடுத்திட்டா கூட எதிர்கட்சிகள் இதை வந்து தன்னுடைய கோஷங்களாக மீண்டும் எடுக்க ஆரம்பித்திருக்கார்கள். இந்தியா கூட்டணி கட்சியினருக்கு உச்சநீதிமன்றத்தினுடைய இந்த தீர்ப்பு பெரிய அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது. இந்த அதிர்ச்சி அவர்களுக்கு ஈடு செய்யக்கூடிய அதிர்ச்சி தானா?
அல்லது இல்லைங்க இவிஎம் எந்திரத்துல வந்து உச்சநீதிமன்றம் கொடுத்துட்டாங்க தீர்ப்பு அப்படிங்கறதுனால மட்டுமே அதை நம்ம ஏத்துக்க கூடாதுங்க, அதுக்கு எதிராக சீராய்வு மனு போடணும், ரிவ்யூ பெட்டிஷன்ல திரும்பி அதை ஒரு ஆர்குமெண்ட் எடுக்கணும் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? உச்சநீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய தீர்ப்பு சரியானதா பாக்குறீங்களா? அரசு எந்திரம் இதுல அணுகுமுறை, தேர்தல் ஆணையத்தினுடைய அணுகுமுறை சரியானதா இருந்ததா தான் பாக்குறீங்களா? அல்லது எதிர்க்கட்சிகளுடைய குற்றச்சாட்டுல நியாயம் இருக்கிறதா பாக்குறீங்களா? எதுவா இருந்தாலும் மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல அரசியல் அப்டேட்டோடு உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.